வணக்கம் சார். குரு பலன் வந்துட்டுனா திருமணம் ஆகிரும்னு சொல்றாங்க. குரு பலன் வந்துட்டுனா நல்லது தான் நடக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. குரு வந்து நற்பலனை மட்டும்தான் செய்வாரா?
பொதுவாக குருன்றது வந்து சுபர் தான். இருந்தாலும் அந்த குரு கிரகமும் எந்த பாவங்களோட தொடர்பு இருக்கோ அதுக்கு உண்டானபடி நல்லதோ கெட்டதோ நடத்தி கொடுப்பாரு குரு. குரு பலன் வந்துட்டா பாருப்பா கல்யாணம் நடத்திடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. குரு பலன் மட்டும் வந்து கல்யாணத்தை நடத்திடாது. ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகத்தை கல்யாணத்தை நடத்தக்கூடியதுக்குன்னு சில கிரகங்கள் இருக்கும். சில ஜாதகங்களுக்கு வந்து நிறைய கிரகங்கள் வந்து அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கும். சில ஜாதகங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கறதுக்கே அமைப்பு இருக்காது. சில ஜாதகங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான கிரகங்கள் மட்டும் நடத்தி கொடுக்கும். ஸோ கம்மியான கிரகங்கள் நடத்தி கொடுக்கறதுங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நடத்தி கொடுக்கறதுக்கு அமைப்பே இல்லாத ஜாதகங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். நிறைய கிரகங்கள் தொடர்பு இருக்கிறதுக்கு வந்து சீக்கிரமா நடந்துடும் கல்யாணம். இந்த மாதிரி மூணு விதமா அந்த ஜாதகங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலங்களை நம்ம நிர்ணயிக்கலாம். பொதுவாக வந்து மக்கள் வந்து இந்த குரு பலன் வந்துட்டாலே திருமணத்தை நடத்திடுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா அதுல வந்து உண்மை கிடையாது. சரிங்களா? 40-45 வயசு வரைக்கும் ஏன் கல்யாணமே ஆகாம இருக்காங்க? அவங்களுக்கு வந்து ஜாதகத்துல கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வந்து குரு பலன் வராம இருக்குதா? அவங்களுக்கு குரு பலன் வரதானே செய்யுது. அவங்க கல்யாணத்துக்கு முயற்சியும் பண்ணியும் நிறைய பேர் பண்றாங்க, ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்போ அந்த குரு பலன் மட்டும் அவங்களோட திருமணத்தை நிர்ணயிக்கல அப்படின்ற விஷயத்த இந்த இடத்துல நம்ம உறுதியா நம்பலாம். திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் திருமணத்தை நடத்தும். அதுக்கு வந்து சில ஜாதகங்கள்ல குரு காரணமா இருக்கலாம், சில ஜாதகங்கள்ல சனி காரணமா இருக்கலாம், சில ஜாதகங்கள்ல ராகு காரணமா இருக்கலாம், சில ஜாதகங்கள்ல சுக்கிரன் காரணமா இருக்கலாம், சில ஜாதகங்கள்ல இந்த 3-4 கிரகங்கள் சேர்ந்து காரணமா இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பல்வேறு விதமா வகைப்படுத்தலாம். அந்த ஜாதகங்களை பொறுத்து தான் நம்ம வந்து இதுல தீர்மானிக்க முடியும். திருமணம் அல்லாத விஷயங்களுக்கு குரு என்னென்ன இதெல்லாம் பண்ணுவாரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து குரு ஒரு 11ஆம் பாவத்தை தொடர்பு இருக்குன்னா அது வந்து அந்த 11ஆம் பாவம்ன்றது அது லாபஸ்தானம்னு சொல்றோம் இல்லையா? அந்த லாபஸ்தானத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது குரு வந்து நல்லா ஆட்சி பெற்றோ இல்லை உச்சம் பெற்றோ அதோட தசாபுத்திகள் நடக்கும்போது அந்த 11ஆம் பாவம் அவங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல சுபமான முறையில நடக்கும். ஸோ இதுதான் குரு சுபர்னு சொல்றோம் இல்லையா? அந்த பாவங்கள் நல்ல வலிமை அடைஞ்சு நல்ல விதமா அவங்களுக்கு நல்லபடியா நடக்கும். இதே தீய பாவங்களோட குரு தொடர்பு கொண்டாலும் அது தீய பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.